நான் கேரளாவில் பிறந்தவன். தமிழ் பேசுகிறதுக்கு ரொம்ப இஷ்டம். தமிழ்நாடுனா ரொம்ப பிடிக்கும். தமிழ் கல்ச்சர்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் அடிக்கடி தமிழ்நாடு வந்து போகிறவன். இந்த வீடியோ எதுக்கு எடுக்கிறேன்னா, முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தமிழ்நாடு கொடைக்கானல் டூர் வந்த டைமில் எனக்கு தமிழ்நாடு போலீஸ், அது வந்து கொடைக்கானல் போகிற வழியிலும் திரும்பி வர வழியிலும் எனக்கு வந்த கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ், அதை பற்றி தான் கொஞ்சம் ஒரு வீடியோ போட்டிருந்தது. இங்கே இருந்து என்ன பிரச்சனை என்னென்னா, நான் இங்கேருந்து ஈவினிங் கேரளாவிலேருந்து 5:30க்கு தான் போக ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. 5:30 6 o'clock. அப்போது பழனி ரூட்டு தான் போனேன். அங்கே லாஸ்ட் அந்த அடிவாரம், அதை வந்து அந்த பிளாஸ்டிக் தூக்கி போடுற இடம், இ பாஸ் செக் பண்ணுற இடம், அங்கே இருந்து தான் எங்களுக்கு இந்த மாதிரியே டென்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. அங்கே வந்த பிறகு அவங்க இ பாஸ் கேட்டாங்க. அந்த டைமில் இ பாஸ் எல்லாம் கிளியர் பண்ணி அவங்களுக்கு காமிச்சாங்க. வண்டியில் இருக்கிற பிளாஸ்டிக் போட்டில் தூக்கி போட சொல்லுது. அது அங்கெல்லாம் தூக்கி போட்டு அவங்க என்கிட்ட ஏன் சொன்னேன்னா, எது சொன்னேன்னா, அங்கே இந்த நைட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது அனிமல்ஸ் இருக்கும் சார், எதுக்கு இந்த டைமில் வர்ற? அங்கே ட்ராவல்ஸ் பேன் இல்லை, நைட் ட்ராவல் பேன் இல்லை. அந்த போலீஸ் அந்த சாரை பார்த்து ஏதாவது செஞ்சுட்டு போங்க, அந்த மாதிரி தான் என்கிட்ட சொன்னேன். நான் அங்கே போகிறேன் சார், நாங்கள் ஏதாவது உங்களுக்கு பைசா தந்தால் ஏதாவது மிருகங்கள் அந்த அனிமல்ஸு ஒன்றும் பண்ணாதியா, நீங்கள் மெசேஜ் ஏதாவது பாஸ் பண்ணுவியான்னு கேட்டேன். அதில் இல்லை, போனோம்னா ஏதாவது கொஞ்சம் செஞ்சு தான் போகணுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் 100 கொடுத்தேன், பத்தாது, 200 கொடுத்து தான் அங்கேருந்து கிளம்புனேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே நான் எதுக்கு கொடுக்குறேன்னா நீங்களும் கேட்கலாம், ஏன் கொடுக்குறேன், எதுக்கு கொடுக்குறேன். அந்த ட்ராவலே டென்ஷன் ஆகிடும். அங்கே வெயிட் பண்ணி ஏதாவது பேசி பேசி அரகண்டாக பேசி ஏதாவது பிரச்சனை ஒன்று வேணாம், அதுக்காக தான் பேமெண்ட் கொடுக்குறேன். கொடுத்து அங்கே போய் தூங்கினல்ல, ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே நாங்கள் அங்கேருந்து திரும்பி வரும்போது சேம் ரூட்டு வரல, நாங்கள் கம்பம் ரூட்டு வர்றதுக்காக, கம்பம் மேட்டு வழி போகிறதுக்காக திண்டுக்கல் ரூட்டு தான் போனேன், மதுரை திண்டுக்கல் ரூட்டு. அங்கேயும் அந்த கொடைக்கானல் பார்டரை தாண்டி ஊத்து அந்த மாதிரி பேர், இடத்தோட பேர் எனக்கு கரெக்டாக தெரியாது. மற்ற வீடியோவில் போட்டிருக்கேன் என்ன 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 ஆச்சுன்னு. அங்கே அந்த இடத்துல வச்சும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. வண்டி மொத்தமாக செக் பண்ணிட்டோம், ஏதாவது தப்பு இருந்தால் ஃபைன்.